40 நாட்கள் 40 வார்த்தைகள். இன்று 12ஆம் நாள்.
சார், பர்ஃப்யூம் வாங்கிக்கிங்களா சார்?
என்ன பர்ஃப்யூம் வச்சிருக்கீங்க?
நிறைய இருக்குது, உங்களுக்கு எது வேணுமோ வாங்கிக்கோங்க.
ஓ, நிறைய பர்ஃப்யூம் இருக்கா? அழகா இருக்கே. தேவனுடைய பிள்ளைகளே, குங்கிலியம் என்று சொல்லி ஒரு வார்த்தை நம்முடைய வேதாகமத்திலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது.
என்னது கங்குலியா?
கங்குலி இல்லை தம்பி. கங்குலி யாரு?
Cricket player.
Cricket player Ganguly பற்றி சொல்லலை. குங்கிலியம் என்று சொல்லி நம்முடைய தமிழ் வேதாகமத்தில் ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பியோர் ஃப்ராங்க் இன்சென்ஸ் என்று சொல்லி ஒரு நல்ல சிறந்த வாசனை திரவியம் என்று சொல்லி இதற்கு பொருளாக்கம் கொடுக்கலாம். தேவனுடைய பிள்ளைகளே, ஆசரிப்பு கூடாரத்தில் தேவனை ஆராதிக்கின்றதான வேளைகளிலே பலவிதமான வாசனை திரவியங்களை மக்கள் பயன்படுத்தினார்கள். கர்த்தரால் பரிசுத்தமாக்கப்பட்டதான வாசனை திரவியங்களையும் பயன்படுத்தினார்கள். அதிலே ஒன்றுதான் குங்கிலியம் என்று சொல்லக்கூடியது. யாத்திராகமம் 30ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, சுத்த வெள்ளைப்போளமும் குங்கிலியமும் அல்பான் பிசினுமாகிய கந்த வர்க்கங்களையும் சுத்தமான சாம்பிராணி என்று சொல்லி பல்வேறு விதமான பட்டியல் அந்த வசனங்களிலே தொடர்ச்சியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்துவுக்கு நற்கந்தமாய் விளங்கும்படியாக நீங்களும் நானும் அழைக்கப்படுகிறோம் என்பதை நாம் உணர்ந்தவர்களாக இந்த லெந்து நாட்களிலே நம்முடைய பேச்சில் நம்முடைய செயல்பாடுகளிலே கிறிஸ்துவை வெளிப்படுத்தக்கூடிய நற்கந்தங்களாய் வாழ பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.
சார், இப்போ வாங்குவீங்களா மாட்டீங்களா?
வாங்கலாமே.